பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு வந்து நான் வந்து பைபிள் வாசிச்சுட்டே இருக்கும்போது சங்கீதம் வந்து நிறைய டைம்ஸ் நான் வாசிச்சிருக்கேன். உங்களுக்கு தெரியும் சங்கீதம் வந்து யார் எழுதுனா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நம்ம சங்கீதக்காரனாகிய தாவீது வந்து எழுதுனது தான் இந்த சங்கீத புஸ்தகம். தாவீது வந்து எல்லா சூழ்நிலையிலுமே தேவனோட கூடவே இருந்தாரு. அவருடைய கஷ்டத்துலையும் அவருடைய ஆசீர்வாதத்திலையும் அவர் வந்து ராஜாவா இருந்த போதிலும், அதுக்கு முன்னாடி நிறைய பாடுகளை வந்து அவர் அனுபவிச்ச போதிலும், அதுக்கப்புறமாவும் அவர் பெரிய ஐஸ்வர்யவனா இருக்கும் போதும் தாவீது வந்து தேவனோட கூடவே இருந்தாரு. ஸோ அதுதான் வந்து சங்கீத புஸ்தகமா தேவனோட கூட அந்த உறவாடிய அந்த வார்த்தைகள், அவர் பாடின அந்த பாடல்கள், அதெல்லாம் தான் சங்கீத புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சங்கீத புஸ்தகத்துல நான் வாசிச்சிட்டு இருக்கும்போது அந்த முதல் அதிகாரம் வந்து என்னை ரொம்ப தொட்டுச்சு. சங்கீதம் வாசிச்ச உடனேயே எனக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் அதிகாரம் வந்து ரொம்ப தொட்டுச்சு. நிறைய டைம்ஸ் நான் வந்து சங்கீதம் வந்து நிறைய டைம்ஸ் படிச்சிருக்கேன். ஆனாலும் அந்த முதல் அதிகாரம் வந்து ரொம்பவே வந்து இப்போ வாசிச்சாலும் சரி, எப்போ வாசிச்சாலும் வந்து அது வந்து சங்கீதம் வந்து இந்த முதல் அதிகாரம் ரொம்ப நம்மளுக்கு வந்து டச்சிங்கா இருக்கும். நீங்க வந்து வாசிச்சு பாருங்க. நான் இன்னைக்கு வந்து சங்கீதம் முதல் அதிகாரம் பத்தி தான் நம்ம வந்து இன்னைக்கு தியானிக்க போறோம். பாத்தீங்கன்னா சங்கீதத்துல முதல் அதிகாரத்துல முதலாவது வசனம் பாத்தீங்கன்னா, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். ஏசப்பா கடவுள் எவ்வளோ அழகா வந்து சங்கீதக்காரன் வந்து கடவுளோட பேசிட்டு இருக்கும்போது தேவன் வந்து வெளிப்படுத்தின அந்த வார்த்தைகள் தான், துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடவாமலும். பாத்தீங்கன்னா உலகத்துல வந்து எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா கடவுள் ஸ்பெசிபிக்கா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாத. சரியா? துன்மார்க்கர்கள் சொல்ற ஆலோசனை வந்து எப்பவுமே நல்லா இருக்குமா? நீங்களே யோசிச்சு பாருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போது அதுல ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸும் இருப்பாங்க, கொஞ்சம் கெட்ட ஃப்ரெண்ட்ஸும் இருப்பாங்க. சரியா? நல்ல ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க உங்ககிட்ட? எப்பவுமே நல்ல வழியில உங்களை நடத்துற மாதிரி நல்ல ஆலோசனைகளை மட்டும் தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த கெட்ட ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க உங்களுக்கே தெரியும். சரியா? சில நம்மளை வந்து போகிற வழியில இருந்து எப்பவுமே நல்ல வழியில போக விடாதபடிக்கு அவங்க வந்து நம்மள வேற வழிக்கு திருப்புற அந்த வேலையை தான் எப்பவுமே பார்த்துட்டு இருப்பாங்க. அதுதான் இதுல சொல்லப்பட்டிருக்கு. துன்மார்க்கனுடைய ஆலோசனையில நீ நடவாத, பாவிகளுடைய வழியில இல்லாமலும். பாவிகள்னா யாரு உங்களுக்கே தெரியும். இந்த உலகத்துல வந்து நிறைய பாவங்கள் வந்து அதிகமா இருக்கு. அந்த பாவிகள் நிறைய அவங்க வந்து நம்மளை எப்பவுமே நல்ல வழியில நடத்த மாட்டாங்க, பாவத்துக்குரிய வழியில மட்டும் தான் நடத்துவாங்க. ஸோ அதனால பாவிகளோட வழியில நிற்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். நீங்களே பார்த்திருப்பீங்க, நம்ம படிக்கும் போதும் சரி, ஸ்கூல்லையும் சரி, இல்லை காலேஜ் படிக்கும் போதும் சரி, சும்மா இல்லை ஃப்ரெண்ட்ஸோட விளையாடிட்டு இருக்கும்போது, சேர்ந்து பேசிட்டு இருக்கும் போதும் சரி, நம்ம வந்து யாராவது ஒரு இன்னசென்ட் யாராவது கிடைச்சிட்டா என்ன பண்ணுவோம், ரொம்ப அவங்கள வந்து பரியாசம் பண்ணுவோம். ஸோ அந்த பரியாசக்காரருடைய கூட்டத்துல நீ உட்காராத. பரியாசம் பண்றது வந்து தேவனுடைய பிள்ளைங்களுக்குரியது கிடையவே கிடையாது. ஸோ நீ அந்த பரியாசம் பண்றவங்களுடைய கூட்டத்திலே இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து அழகா சொல்றாங்க. இது வந்து அப்ப எப்படி இருக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லி கேட்டா, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து, ரெண்டாவது வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, இவ்விதமாய் சொல்லுது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லுது. இரவும் பகலும் அவருடைய வேதத்துல தியானமாய் இருக்கணுமா, வசனத்தை வாசிக்கணும். அது மட்டும் இல்ல, அந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நான் அதை தியானிக்கணும். முடிஞ்சா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு அதை வந்து ஷேர் பண்ணலாம், அது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படி இருக்கிற மனுஷன் வந்து எப்படி இருப்பான், ஃபியூச்சர்ல என்ன மாதிரி ஆசீர்வதிக்கப்படுவான்னு அழகா சொல்லப்பட்டிருக்கு. அவன் மூணாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுது, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இதை இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீர்க்கால்கள் ஓரமாய் அப்படின்னா என்ன? நீங்க உங்களுக்கே தெரியும். நீர்க்கால்கள் ஓரமாய்னா பாத்தீங்கன்னா ஒரு ட்ரையான ஒரு இடத்துல நிக்கிற ஒரு மரமும் சரி, எப்படி இருக்கும், ஒரு வாய்க்கால் ஓரம், ஒரு தண்ணி ஓடிட்டு இருக்கிற அந்த சைட்ல இருக்கிற ஒரு மரம் வந்து எப்படி இருக்கும், எது ரொம்ப செழிப்பா இருக்கும்? நீர்க்கால்கள், அது ஒரு தண்ணி ஓடிட்டு இருக்கிற அந்த அந்த வரிசையில அந்த இடத்துல இருக்கிற ஓரமா இருக்கிற மரம் தான் ரொம்ப செழிப்பா இருக்கும், அப்படித்தானே? அதே மாதிரி நம்மளோட லைஃப்பும் நம்மளோட வாழ்க்கையும் இருக்கும். தன் காலத்துல தன் கனியை தரும். எந்த நேரத்துல நம்ம வந்து நமக்கு என்ன நடக்கணுமோ அது வந்து தன் அந்தந்த காலத்துல கரெக்டா நடக்கும். அவன் எப்படி இருப்பான்? இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான்.
சரியா? இலை உதிர்ந்து இருந்ததுன்னா மரம் எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி பட்டு போன மாதிரி பாக்குறதுக்கே நம்மளுக்கு பிடிக்காத மாதிரி இருக்கும்ல. நல்லா இலையெல்லாம் ரொம்ப அழகா நிறைய இருந்துச்சுன்னா பாக்குறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியா ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரிதான் நம்ம இருப்போம். அது மட்டும் இல்ல, நம்ம செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்க என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கடவுள் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். அப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கு கீழே துன்மார்க்கரை பத்தி சொல்லியிருக்கு. நம்மளுக்கு தேவையில்லை. துன்மார்க்கரோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு கீழே தெளிவா சொல்லியிருக்கு. நம்ம வந்து அவங்கள பத்தி பேச வேண்டாம், சரியா? இன்னைக்கு இவ்வளவுதான். நீங்களும் எப்பவுமே இதுல இருக்கிற மாதிரி, இந்த சங்கீத புஸ்தகத்துல 1ஆம் அதிகாரத்துல இருக்கிற மாதிரி நீங்களும் எப்பவுமே துன்மார்க்கோட வழியில நில்லாம, பாவிகளுடைய வழியில நிக்காம, அவங்களோட ஆலோசனைகளை கேட்காம, பரியாசக்காரர்கள் உட்கார்ற இடத்துல உட்காராம, தேவையில்லாம எல்லார்கிட்டையும் போய் வீணா சில நேரத்தை பேசி டைமை வேஸ்ட் பண்ணாம, இரவும் பகலும் தேவனுடைய வசனத்தை வாசிச்சு தியானம் பண்ணி அதை பிறருக்கு சொல்லி சுவிசேஷமா சொல்லலாம், ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லலாம், இதை பாக்குறவங்க கிட்ட சொல்லலாம். சொல்லி, ஏன்னா அவங்களோட லைஃப்க்கும் வந்து அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். சில பேர் ஐயோ எங்களுக்கு இதெல்லாம் தெரியாதே, இதெல்லாம் எனக்கு யாராவது சொல்லியிருக்கலாமே அப்படின்லாம் சில பேர் நினைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இதை நம்ம சொல்லும் போது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்ல, அதன்படி இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகா வந்து தெளிவா கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அதையும் நீங்க வந்து அவங்களுக்கு சொல்லுங்க. பாய். அடுத்த வீடியோல வேற அடுத்த சங்கீதம் பத்தி நம்ம வந்து தியானிக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.